உங்களுடைய மனைவி தன்னுடைய வயிற்றிலே உங்களுடைய குழந்தையை சுமந்து கொண்டு படுகிற பாடு, உங்களுடைய குழந்தையை சுமந்து கொண்டு படுகிற, நான் சொல்றேன், உங்களோட பொஞ்சாதி கற்பம் தரித்திருக்கிற நேரத்தில் பொஞ்சாதி விட்டு பிரிஞ்சிருக்காதீங்க, பொஞ்சாதி விட்டு பிரிஞ்சிருக்காதீங்க. உங்களோட தாயிட பொறுமதி விளங்கணுமா? உங்களோட பொஞ்சாதிக்கு பக்கத்துல படுங்க, உங்களோட பொஞ்சாதியோட 9 மாசம் இருங்க, நிச்சயம் உங்களுக்கு உங்களோட உம்மோட பொறுமதி விளங்கும். நான் இந்த வாழ்க்கையில கண்ட அனுபவத்தை சொல்றேன், நான் இந்த வாழ்க்கையில கண்ட அனுபவத்தை சொல்றேன். அன்பார்ந்தவர்களே, நான் நினைக்கிறேன், ஒரு ஆண் மகன் தன்னுடைய மனைவி பிரசவ வேதனையினால் 9 மாசம் படுகிற பாட்டை பார்த்துவிட்டு தாயுடைய பெருமதியை விளங்கவில்லை என்றால் அவன் மனுஷனே இல்லை சகோதரர்கள், அவன் மனுஷனே இல்லை. பல்ஹும் அதல், அவன் மிருகத்தை விட கேடுகட்டவன் என்று சொல்ல வேண்டும், மிருகத்தை விட கேடுகட்டவன் என்று சொல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, உங்களோட பொஞ்சாதி 9 மாசம் தின்ற சாப்பாட்டை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க உங்களோட கட்டில்ல நிம்மதியா கால கைய வீசி கொரட்டை விட்டு தூங்குவீங்க. 9 மாசம் உங்களோட பொஞ்சாதிக்கு தூங்கேலுமா? தூங்கேலுமா? நீங்க விரும்பினதெல்லாம் ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுவீங்க. அசாக்கணம்னு சொல்லுவாங்க, அசாக்கணம்னு சொல்லுவாங்க. உங்களோட பொஞ்சாதி தின்றது பிலாக்கா, அதுல தான் அவளுக்கு ருசி இருக்குது. அல்லாஹ் அக்பர். ஒரு பொஞ்சாதி படுற கஷ்டத்தை பார்த்துட்டு தன்னை வவுத்துல வச்சு கொண்டு என் உம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள் என்பதை புரியலண்டா நீங்க ஆம்பளை இல்ல சகோதரர்களே.